200 கோடி தர வேண்டியதுக்கு அரசுடைய மதிப்பு 1600 கோடின்னு சொல்றாங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னு சொன்னாங்க அதோடைய மார்க்கெட் மதிப்பு வேறு, அரசு மதிப்பு வேறு. மார்க்கெட் மதிப்பை அவர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த ஆலையை அபகரித்திருக்கின்றார்கள். அதுவும் அரசு, இதுவும் அரசு. அதனால நம்ம எல்லாம் என்ன பண்றோம்னாக்கா உண்ணாவிரத போராட்டம் நடத்த வேண்டிய. எனக்கு ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே எங்க அண்ணா என்ன பண்றாருன்னா, நீ பொங்கல் கரும்பு விவசாய அணி செயலாளரா இருங்கன்னு சொல்லியிருக்காரு. சரிங்க.
இந்த ஒரு கோரிக்கை
செலவு எவ்வளவு வருமோ அதை கடனா கொடுக்கணும். ஒரு மணிலா போடுவதற்கு எவ்வளவு செலவாகுமோ அதை கடனா கொடுக்கணும். இன்னும் பார்த்தோம்னு சொன்னாக்கா பயிர்ல பாத்தீங்கன்னு SC quota, MBC quota, DC கோட்டான்னு இருக்குன்றாங்க. அந்த அதை அதை அந்த அதை மானியம் கொடுக்கப்படுகின்றது. ஆனால் பயிருக்கு கூட அப்படி இருக்கு போல இருக்குங்க ஐயா. இன்னத்த பயிர் இன்னைக்கு என்ன பண்றோம்னு சொன்னா பயிருடைய கெஜெட்ல இல்ல, செங்கரும்பை வச்சுதான் இந்த தமிழர்கள் பொங்கல் திருவிழா கொண்டாடுறோம். அது கெஜெட்லயே இல்ல, திராட்சை கெஜெட்ல இல்ல. நீங்க கத்திரி, வெண்டை, காய்கறி பயிரை லட்சம் இது பண்றதுக்கெல்லாம் இல்ல. ஆலகரும்பு கொடுக்குறாங்க, வாழை கொடுக்குறாங்க, ஒரு சிலது கொடுக்குறாங்க. என்ன பண்றோம்னு சொன்னா கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய பயிர்களிலே பார்த்தோம்னு சொன்னா 20% பயிருக்கு கடன் கொடுக்க மாட்டாங்க. அதுவும் பயிரிடுவதற்கு தகுதியான அளவிற்கு கடன் கொடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் கடன் கொடுப்பாங்க, அதையும் சிபில் ஸ்கோர் பார்ப்பாங்களா. பேரும் விவாகரத்தான பொண்டாட்டி பேர் இருக்காங்க, குடும்பம் பண்ற பொண்டாட்டி ஆம்பளை மாதிரி இல்லை. இவங்க என்ன பண்றாங்கன்னா டிகே தொழில் முனைவர்களுடைய இது அங்க போய் கேட்டோம்னா தேசிய வங்கி கேட்டாங்க என்ன பண்றோம் தொழில் முனைவருக்கு அதை விவசாய ஆட்டு பண்ணை சொல்லி வைக்க போனோம்னு சொன்னாங்க. தேசிய வங்கியில மட்டும் தான் கொடுப்போம், ஆனா கூட்டுறவு வங்கியில என்ன பண்ணுவோம்னு சொன்னாங்க இந்த சப்சிடி பொருந்தாது என்று ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை இருக்கும் வங்கி கடன் கொடுப்பதற்கு அரசு முன்வர வேண்டும். ஒரு பயிர் செய்வதற்கு எவ்வளவு கடன் வேணுமோ அந்த கடன் தொகையை கொடுக்க வேண்டும். நிவாரணம் என்ற பேர்ல 3 லட்சம் ரூபாய் முழு மரமும் உழுந்து போச்சுன்னா 3000 ரூபாய் கொடுத்து அவனுக்கு வந்து பாட்டா டப்பா வாங்கி கொடுத்து சாவடிக்க கொடுக்க வேண்டும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்கள் நன்றி, வணக்கம்.
இருக்கிறார்கள். அவரை மேடையில் இருக்கக்கூடிய தலைவரின் சார்பில் அன்போடு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். கூட்டுறவு வங்கிகளில், கூட்டுறவு வங்கிகளில் சிபில் ஸ்கோர் பார்ப்பதை உடனடியாக ரத்து செய், உடனடியாக ரத்து செய். எருமை மாட்டு பராமரிப்பு விலை, எளிமையாக்கு, எளிமையாக்கு. தமிழக அரசே, தமிழக அரசே, வஞ்சிக்காதே, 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 விவசாயிகளை வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே. உடனடியாக ரத்து செய். கூட்டுறவு வங்கி சிபில் ஸ்கோரை உடனடியாக ரத்து செய்.